என் அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? குளிர்காலத்தில் மழையில எல்லாம் சேஃபாக இருக்கீங்களா? பாதுகாப்பாக இருக்கீங்களா? நன்றி. இப்போ நம்ம ட்விட்டர் சேனல் மூலமாக இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் news போட போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து 8 மாவட்ட ஆட்சியர்களோட இன்றைக்கி ஒரு டிஸ்கஷனில் நடந்துகிட்டு இருக்கிறாரு. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 27.11.2024 8 மாவட்ட ஆட்சியர்களோட இப்போ கரண்டில் பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு நடந்துகிட்டு இருக்குது. நாளைக்கு வந்து எத்தனை மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, இந்த ஃபெங்கல் புயல் வந்து எந்த இடத்துல இருக்குது, தமிழ்நாட்டுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான வீடியோ இந்த நைட்டில் நான் உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன். ஸோ அதன் அடிப்படையில் வந்து என்னோட ஸ்டுடியோ கூட போல நான் என்னோட பெட்ரூம்லேருந்து கரெக்டாக அந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உடனடியாக நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேஃப் is first Tamil Nadu முழுக்க நம்ம வந்து நம்ம அவேர்னஸ் கொண்டு வரணும் ட்விட்டர் சேனல் மூலமாக. இப்போது தமிழ்நாடு இப்போ தமிழ்நாட்டில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எல்லா யூடியூப்லேயும் எல்லா நியூஸ்லேயும் வந்து இதுதான் போய்கிட்டு இருக்குது. இப்போ வந்து எல்லாருக்கும் ஒரு ஃபெங்கல் புயல் அப்படி எங்கே உருவாகிருக்குனாக்கா இலங்கைக்கு மத்தியில் உருவாகி இலங்கையில் மேலே ஏறி இப்போ வந்து இப்போ என்ன சொல்லப்போனால் நாகப்பட்டினத்துலேருந்து ஒரு 400 கிலோமீட்டர் தூரத்துலேயும் சென்னையிலேருந்து ஒரு 750 கிலோமீட்டர் தூரத்துலேயும் நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்தில் அது நவுந்து வந்துகிட்டு இருக்கிறதுனால தரைக்காற்று அதிகமாக வீசிக்கிட்டு இருக்கிறதா சொல்லிட்டு புதிய செய்திகள் வந்திருக்குது. இதன் அடிப்படையில் வந்து நேற்று நைட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். 5 மாவட்டங்களுக்கு விடுமுறை வந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் 5 மாவட்ட ஆட்சியர்களோட குறிப்பாக வந்து தஞ்சாவூர், பெரம்பலூர், அரியலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களுக்கெல்லாம் விடுமுறை கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு நமக்கு பொதுவாக வந்து புதன்கிழமை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா 27.11.2028 வியாழக்கிழமை வந்து எத்தனை மாவட்டங்களுக்கு விடுமுறை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யாருமே கணிக்க முடியல. குறிப்பாக வந்து அந்த மாவட்ட ஆட்சியர்கள் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டம், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டம், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களுடைய ஆட்சியர்கள்ட்ட டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு 9 மணிக்கெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா 26/11.2024. இதன் அடிப்படையில் சென்னையை நோக்கி இந்த புயல் வந்து கரையை கடக்கும் அப்படிங்கிறது புதிய செய்திகள் வந்திருக்குது. குறிப்பாக வந்து கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை, சிதம்பரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பரங்கிப்பேட்டைக்கும் சென்னைக்கும் இடையில வந்து அது கரையை கடக்க போகுது. அது கரையை கடக்கும் போது மழையாக கடக்காது, கண்டிப்பாக வந்து 50லேருந்து 120 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீச போகுது. கூரைகள் மேலே போட்டிருக்கக்கூடிய ஷெட்டுலாம் போட்டிருக்கலாம், அதெல்லாம் தூக்கி வீசப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு வந்து அது வந்து புயலாக மாறி நாளை நைட்டு கிட்டத்தட்ட 2 மணிக்கு புயல் கரையை கடக்கும்னு சொன்னாங்க. இப்போ அதை மாறி அது கிலோமீட்டரை வந்து ஸ்லோ பண்ணிக்கிட்டு இருக்குது அந்த புயல். அப்படிங்கிறதுனால நாளன்னைக்கு சாயந்தரமாக கூட இருக்கலாம், உதாரணமாக வெள்ளிக்கிழமை கூட சாயந்தரமாக இருக்கலாம், ஈவினிங் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் வந்து கரையை கடந்ததுக்கு பிறகு வந்து 12 மணி டு 3 மணிக்கு அது கடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நாளை நைட்டு. அப்படி இல்லைன்னா நாளன்னைக்கு வெள்ளிக்கிழமை 3 மணிக்கு மேலே கரையை கடக்கும். இதனால வந்து தமிழ்நாடு முழுக்க 34 மாவட்டங்களில் கனமழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. டெல்டா விவசாயிகள்லாம் வருத்தத்தில் இருக்கிறாங்க. குறிப்பாக திருவாரூர் மாவட்டம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் இந்த மாவட்டங்களில் இருக்க விவசாயம்லாம் வந்து ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு போய்கிட்டு இருக்குது. தண்ணியில் மூழ்கி இருக்கிறதுனால அந்தந்த விஏஓட்டை வந்து புகார் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு இழப்பீடு கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையாக அந்தந்த மாவட்ட ஆட்சியர்களும் அந்த மாவட்ட எம்எல்ஏ எம்பிக்கெல்லாம் ஆதரவு சொல்லியிருக்காங்க, ஆறுதல் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, வேதாரண்யத்தில் வந்து ஐராவதீஸ்வரர் கோயிலில் வந்து கிட்டத்தட்ட 2 முழம் அளவுக்கு வந்து தண்ணி தேங்கினதுனால அதை தமிழ்நாடு அரசுடைய பாதுகாப்பு படை, மீட்பு படை வந்து புல்டோசர் மூலமாக அதை வந்து என்ஜின் மூலமாக வந்து வெளியாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தி பார்த்தோம். அதே மாதிரி கும்பகோணம் தாராசுரம் கோயில்லையும் தண்ணியை வந்து மோட்டார் பம்பு மூலமாக இறக்கக்கூடிய பணியும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா 26/11/2024 மாலை 5 மணி வரைக்கும் தண்ணி இறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ தாழ்வான பகுதிகளெல்லாம் தண்ணி தேங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாளைக்கு பார்த்தீங்கன்னா சென்னை, திருவண்ணாமலை, பெரம்பலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, திருவாரூர், பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா நாளைக்கு வந்து ரொம்ப முக்கியமான நாளே, ரொம்ப அதிக அளவில் மழை பெய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை விடணும்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, மாணவர்கள் நினைக்கிறாங்க. ஸோ பெற்றோர் பிள்ளைங்களை அனுப்பி வச்சுட்டு இங்கே வந்து நம்ம நிம்மதியாக இருக்க முடியாதுங்கிறதுனால இப்போ அவங்கவுங்க குடும்பத்தோடு அவங்கவுங்க பிள்ளைங்களை விட்டுறது நமக்கு நல்லது. அப்படி இல்லைன்னு சொன்னால் ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சுன்னா அது யாரும் பொறுப்பேற்றுக்க முடியாதுங்கிறதுனால தமிழ்நாடு முதலமைச்சரின் கவனத்துக்கு பெற்றோர்கள் கழகம் மூலமாக, பெற்றோர்கள் ஆசிரியர்கள் கழகம் மூலமாக மாணவர்களுடைய நட்பு, அதாவது நல்லது கருதி நான் இந்த வீடியோ வந்து தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கையாக வச்சிருக்கிற அடிப்படையில் இந்த சூறாவளியில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுத்துங்கிறதுனால மீனவர்கள் வந்து கடலுக்கு மீன் பிடிக்க போவானான்னு சொல்லிட்டு வானிலை மைய இயக்குனர் பாலச்சந்திரன் தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நடுக்கடலில் யாரெல்லாம் மீன் பிடிச்சிருக்காங்களோ பிடிச்சிட்டு இருக்காங்களோ உடனடியாக நாளைக்கு வியாழக்கிழமை காலையில் 10 மணிக்குள்ளே கரை சேர்ந்துடணும். அதுக்கு இடையில ஏதாவது விபத்து ஏற்பட்டால் அது தமிழ்நாடு கவர்மெண்ட்டோ மத்திய கவர்மெண்ட்டோ யாரும் பொறுப்பேற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வானிலை மைய இயக்குனர் பாலச்சந்திரன் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் இந்த 5 மாவட்டம் மட்டும்தான், 5 மாவட்டம் 8 மாவட்டம் ஆட்சியர்கள்ட்ட கலந்து பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய முதலமைச்சர் விரைவில் விடுமுறை நாளைக்கு அறிவிப்பாருங்கக்கூடிய ஒரு செய்தி வந்திருக்குது. கண்டிப்பாக அந்த 8 மாவட்டங்களுக்கு பள்ளிக்கூடம் விடுமுறை இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். மாவட்ட ஆட்சியர்கள்ட்ட என்ன செய்தி வருதுன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் நண்பர்களே. சுட சுட நான் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறேன். உங்களுடைய சப்போர்ட்டோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. மழை நிவாரணம் சுட சுட இடி மின்னலுடன் உங்களுக்காக. நன்றி.